அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். செவ்வாய்க்கிழமை ஜனவரி 6 2009 காலை 10 மணி.
என் அன்பு மகனுக்கு. மனித வரம்புகளுக்குட்பட்டு அனைத்தையுமே நீ சாத்தியமானவரை சிறப்பாகச் செய்து வருகிறாய். உயர்மட்ட ஆன்மீக சக்தி உனக்கு அருளப்பட்டுள்ள போதிலும், அணுக இயலாத ஒன்றை உன்னால் அடைய இயலாது. நமது நிலை எதுவாயினும் நாம் அனைவருமே குறிப்பிட்ட வரம்புகளுக்கு உட்பட்டவர்களே. தெய்வீக விதிமுறை அத்தகையது. ஒவ்வொருவரின் விதியும் நிறைவேற்றப்பட வேண்டியது அவசியம். அதன் விளைவுகளுக்கான நிரூபணம் எப்போதும் நம்மிடம் உள்ளது. எல்லா நேரங்களிலும் நாம் விரும்பிய விதத்தில் செயல்பட நம்மால் முடிவதில்லை. மேலான பரம்பொருள் நாம் மாற்ற இயலாததை கடைசியாக நிறைவேற்றுகிறது. நம் விருப்பம் போல செயல்பட முடியாமல் இருப்பது, அதிலும் குறிப்பாக நாம் மிகவும் நேசிப்பவர்களுக்கு ஏதும் செய்ய இயலாமல் அவர்களை இறைவனிடம் கட்டாயம் ஒப்படைக்க வேண்டியுள்ள சூழ்நிலை மிகவும் சோதனை மிகுந்ததாகும். என் மகனே, உன் பாதையில் தொடர்ந்து செல். நமது மிஷனுக்கான சேவையில் உன் ஆற்றல் முழுவதையும் தொடர்ந்து வழங்குவதன் மூலம், உன்னால் முடிந்த சிறப்பானவற்றையும் அதற்கும் அதிகமாகவும் நீ செய்து வருகிறாய். மிஷனை நிலைநிறுத்த நீண்ட காலமாகவே நீ போராடி வந்துள்ளாய். நீ சுமக்கும் பாரம் சுமை மிகுந்ததாகவும், சில அம்சங்களில் பலனளிக்காத ஒன்றாகவும் உள்ளது. மனிதர்கள் மாறக்கூடியவர்கள், நம்ப இயலாதவர்கள், சில நேரங்களில் எதிர்பாராத வேளையில் அவ்வாறு நடந்து கொள்வார்கள். அனைத்தையும் மீறி அமைதியுடன் இரு. உயர்மட்ட சக்திகளின் வெளிப்பாடு தவிர்க்க இயலாததாகும். உன்னை உள்ளிழுத்துக் கொண்டு எங்களது அன்பில் தஞ்சம் புகுந்துவிடு. உண்மையில் அது உன்னை போர்வை போல் சூழ்ந்துள்ளது. பாபுஜி.